ஐயப்ப விரத காலகட்டம் ஆரம்பிச்சிருச்சு. மற்றவங்கள சாமின்னு தான் கூப்பிடணுமா? ஏன் அப்படி கூப்பிடணும்? அவங்களுக்கு தான் பேர் இருக்குல்ல, அந்த பேரை சொல்லி கூப்பிடுவோம். இந்த விஷயத்துல ஒவ்வொருத்தருடைய மேல்நிலை கீழ்நிலை, நான் உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. அனைவரும் அனைத்து இடங்களிலும் சமம்தான் அப்படிங்கிறத உலகத்துக்கு உணர்த்துறதுனால தான் இந்த விரத காலகட்டத்துல மரியாதையோட பக்குவமா சாந்தமா ஒருவரை ஒருவர் சாமின்னு அழைக்கணும் அப்படிங்கிற அந்த முறை வந்திருக்கு. ஒருத்தர் தன் மனைவிய எப்படி வேணாலும் திட்டியிருப்பாரு. ஆனா ஐயப்ப விரத காலகட்டத்துல மாலை போட்ட அப்புறம் அவங்கள மரியாதையா மாளிகைப்புறம்னு மஞ்சள் மாதான்னு மட்டும்தான் கூப்பிட்டுருப்பார். அப்படிப்பட்ட இந்த நல்ல பழக்க வழக்கங்கள் ஆண்டு முழுவதும் அவர்கள் ஆயுள் முழுவதும் தொடர வேண்டும் என்பதுதான் ஐயப்ப விரதத்துல சொல்லப்படக்கூடிய இந்த சாமி அப்படிங்கிற வார்த்தைக்கான முக்கிய நோக்கம். நாம இன்னொருத்தரை சாமின்னு கூப்பிடுறது அவரை ஐயப்பனாக பாவிப்பதற்காக மட்டுமல்ல, ஆண்டு முழுக்க ஆயுள் முழுக்க அனைவரையும் நாம் மரியாதையோடு நடத்த வேண்டும் என்பதற்காகவும் தான்.